Kankesanthurai Nagapattinam இடையிலான படகு சேவை தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் பிறப்பு வீதம் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுற்றுலாத்துறையில் எதிர்பார்க்கப்படும் பாரிய மைல்கல். வைத்தியர் சத்தியமூர்த்தி தொடர்பில் அர்ச்சுனாவின் கருத்து. நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. அரசாங்கம் மூன்று வேளை உணவை உறுதி செய்தாலே போதுமானது, நாமல் தெரிவிப்பு. விடுதலை புலிகளின் தலைவரை நேரில் சந்திக்கப் போவதாக கூறிய மகிந்த பொன்சேகாவின் தகவல். வெளிநாட்டு பயணங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பதிவான வரலாற்று நிகழ்வு. பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள். மத்திய வங்கியின் அறிவிப்பு. காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை இன்றைய தினம் இடம்பெறாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்வரும் ஆறாம் தேதி மீண்டும் இந்த கப்பல் சேவை ஆரம்பிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கப்பல் நிறுவனத்தின் அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. காலநிலை சீரின்மை காரணமாக காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான கப்பல் சேவையானது இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மீண்டும் இன்றைய தினம் பயணிகள் கப்பல் சேவை இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் காலநிலை சீரின்மை காரணமாக இன்றைய தினம் கப்பல் சேவை இடம்பெறாது என்றும் எதிர்வரும் ஜனவரி ஆறாம் தேதியே பயணிகள் கப்பல் சேவை மீள ஆரம்பிக்கப்படும் என்றும் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் அண்மை காலமாக வருடாந்த பிறப்பு வீதம் கடுமையாக வீழ்ச்சியடைந்திருப்பதாக புள்ளிவிவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த அதிர்ச்சிகரமான தகவலை குழந்தை நல மருத்துவ ஆலோசகர் வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இலங்கையின் வருடாந்த பிறப்பு வீதம் முன்னூற்று ஐம்பதாயிரத்திலிருந்து தற்போது இருநூற்று ஐம்பதாயிரமாக குறைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆட்டிசம் மட்டுமன்றி புற்றுநோய், நீரிழிவு நோய் போன்ற நோய்களும் குழந்தைகளை அதிகம் பாதிப்பதாக தெரியவந்துள்ளதாகவும் அவர் தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உலக மக்கள் தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு தினத்தில் எட்டு தசம் ஒன்பது மில்லியனாக இருக்கும் என அமெரிக்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு துறை வெளியிட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் முதல் ஒவ்வொரு நொடிக்கும் சராசரியாக நான்கு தசம் இரண்டு குழந்தைகள் பிறக்கும் என்றும் இரண்டு பேர் இறப்பார்கள் என்றும் அந்த அறிக்கை கூறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இருபத்தைந்து லட்சம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு வரவழைக்க திட்டமிட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவன் ரணசிங்க தெரிவித்துள்ளார். இதன்படி இவ்வருடம் சுற்றுலாத்துறையின் மூலம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நமது நாட்டில் நிலவும் பொருளாதார திவால் நிலையிலிருந்து விடுபட சுற்றுலாத்துறையை மேம்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை விமானம் மூலம் கூட கொண்டு செல்வது, சுற்றுலாத்துறை மூலம் கிடைக்கும் அந்நிய செலாவணியிலிருந்து வாகனங்களை இறக்குமதி செய்வது, நாட்டின் கடனை செலுத்துவது போன்றவற்றின் மூலம் நாட்டை பொருளாதார திவால் நிலையிலிருந்து காப்பாற்ற முடியும் எனவும் பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுக்கு பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இருபது லட்சத்துக்கும் அதிகமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் சிகிரியா, எல்ல, யால போன்ற இடங்களில் நீண்ட வரிசையில் நிற்பதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் த சத்தியமூர்த்தி தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கூறிய விடயங்கள் உண்மை என அர்ச்சுனா சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி நீதிமன்றில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனிடம் நூறு மில்லியன் ரூபாய் நஷ்ட ஈடு கோரி யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் தானா சத்தியமூர்த்தி யாழ் மாவட்ட நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்துள்ளார். மனுதாரரான வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்தி இறுதியுத்தம் முடிவடைந்த நிலையில் தடுப்பு காவலில் இருந்தபோது அங்கு அவருக்கு நிகழ்ந்த விடயங்கள் தொடர்பில் பிரதிவாதி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் பல விடயங்கள் அவதூறாக கூறப்பட்டுள்ளது. கடந்த ஒன்பதாம் தேதி ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியசாலைக்குள் நுழைந்து வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்தியுடன் சில வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டு அவருடன் பிணக்கிற்கு உட்பட்ட விடயங்கள் தொடர்பிலும் அன்றைய தினத்தில் ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய முக புத்தகத்தில் வெளியிட்ட காணொலியூடாக அவதூறு பரப்பப்பட்டதாக மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு திங்கட்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி தனது கட்சிக்காரர் கூறிய விடயங்கள் அனைத்தும் உண்மை எனவும் அவற்றை மன்றில் நிரூபிக்க தயாராக இருக்கின்றோம் என மன்றில் தெரிவித்தார். இந்த நிலையில் குறித்த வழக்கு எதிர்வரும் பதினைந்தாம் திகதிக்கு விசாரணைக்காக திகதியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய அரசாங்கத்தால் பொதுமக்களுக்கு ஒரு நாளைக்கு குறைந்தது மூன்று வேளை உணவு கிடைப்பதை உறுதி செய்ய முடிந்தால் அதுவே போதுமானதாக இருக்கும் என்று பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ கூறியுள்ளார். ஊடகவியலாளர்களிடம் அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். மக்கள் அரசாங்கத்துக்கு அதிகாரம் அளித்துள்ளனர். இந்த நிலையில் அமைச்சர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இப்போது செய்வதாக கூறுவது போல சிறிய கார்களிலோ அல்லது பேருந்துகளிலோ பயணிப்பதில் நமக்கு பிரச்சனை இல்லை. எனினும் அதைவிட அரசாங்கம் பொருளாதாரத்தை மீட்டெடுத்து மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதே முக்கியமானது. நாட்டு மக்களுக்கு பல வாக்குறுதிகளை வழங்கிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. ஆகவே கடந்த கால அரசாங்கங்களை விமர்சித்துக் கொண்டிருக்காமல் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் முறையாக நிறைவேற்ற வேண்டும் என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை நேரில் சந்தித்து பிரச்சினைகளுக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்போவதாக கூறினார். விடுதலை புலிகள் அமைப்புக்கு மஹிந்த ராஜபக்ஷ மீது வைராக்கியம் இருக்கவில்லை என்று முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், யுத்த காலத்திலும் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படவில்லை. பயங்கரவாதிகள் எவரும் மஹிந்த ராஜபக்ஷவை படுகொலை செய்யவும் குண்டு தாக்குதல்களை நடத்தவும் முயற்சிக்கவில்லை. இவர் தனியாக சென்றார் யுத்த களத்தில் போரிட்டார். நாங்கள் போரிடவில்லையா? யுத்தத்துக்கு கட்டளை பிறப்பித்த ராணுவ தளபதியான எனது பாதுகாப்பு இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியானவுடன் முழுமையாக நீக்கப்பட்டது. அப்போது எமக்கு பயங்கரவாத அச்சுறுத்தல் இருக்கவில்லையா? என்னை வெலிகடை சிறைச்சாலையில் அடைத்த போது அங்கும் விடுதலை புலிகள் அமைப்பினர் இருந்தனர். பயங்கரவாதிகளுடன் இருந்த எனக்கு சிறைச்சாலையில் மேலதிகமாக பாதுகாப்பு வழங்கப்பட்டதா?
சிறைச்சாலையிலிருந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட போது என்னை படுகொலை செய்வதற்கு தற்கொலை குண்டுதாரியை அழைத்து வந்த மொரிஸ் என்ற பயங்கரவாதி என் அருகில் அமர்ந்திருந்தார். மஹிந்த ராஜபக்ஷவின் மீது பயங்கரவாதிகள் ஒருபோதும் தாக்குதல் நடத்த மாட்டார்கள். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மஹிந்த ராஜபக்ஷ பிரபாகரனை சந்தித்து பேச்சுவார்த்தை ஊடாக பிரச்சினைக்கு தீர்வு காண்பேன் என்று குறிப்பிட்டிருந்தார். யுத்தத்தை அனுமதிக்கப் போவதில்லை, யுத்தம் தீர்வல்ல என்று மஹிந்த சிந்தனையில் குறிப்பிடப்பட்டது. விடுதலை புலிகள் அமைப்புக்கு மஹிந்த ராஜபக்ஷ மீது வைராக்கியம் இருக்கவில்லை. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் விடுதலை புலிகளுக்கு அரசாங்கத்தினூடாக நிதி அளிக்கப்பட்டது. ஆகவே மஹிந்தவுக்கும் விடுதலை புலிகள் அமைப்புக்கும் இடையில் நெருங்கிய தொடர்பு காணப்பட்டது. ட்ரோனர் கருவியூடாக மஹிந்த ராஜபக்ஷ மீது தாக்குதல் நடத்துவதற்கு எவருக்கும் பைத்தியம் கிடையாது. ஏனெனில் மிக் விமானத்தை காட்டிலும் ட்ரோனர் கருவியூடாக தாக்குதலுக்கு அதிக நிதி செலவாகும். நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளிய பிரபுக்கள் பட்டியலில் மஹிந்த ராஜபக்ஷ முன்னிலையில் உள்ளார். ஆகவே அவருக்கு முப்பது போலீசார் பாதுகாப்பு வழங்குவது போதுமானதாக அமையும் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கை வரலாற்றில் அதிகளவானோர் தொழில் நிமித்தம் வெளிநாடுகளுக்கு சென்ற ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி கடந்த ஆண்டில் தொழில் நிமித்தம் முன்னூற்று பனிரெண்டாயிரத்து எண்ணூற்று முப்பத்து ஆறு பேர் வெளிநாடு சென்றுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அதில் நூற்று எண்பத்தி ஐயாயிரத்து நூற்று அறுபத்தி இரண்டு ஆண் தொழிலாளர்களும் நூற்று இருபத்தி ஏழாயிரத்து அறுநூற்று எழுபத்தி நான்கு பெண் தொழிலாளர்களும் தொழில் நிமித்தம் வெளிநாடு சென்றுள்ளதாகவும் அந்த பணியகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கடந்த ஆறு வருடங்களில் பதிமூன்று லட்சம் இலங்கையர்கள் தொழில் நிமித்தம் வெளிநாடு சென்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிக எண்ணிக்கையிலான இலங்கை தொழிலாளர்கள் குவைத்துக்கும் ஐம்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று ஐம்பது பேர் ஐக்கிய அரபு எமிரேட்டுக்கும் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அதிகளவானோர் தொழிலுக்காக வெளிநாடுகளுக்கு சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இறுதியில் இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு அதிகரித்து ஆறாயிரத்து நானூற்று அறுபத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நடுப்பகுதியில் பணவீக்கம் நான்கு முதல் ஐந்து சதவீதம் வரை குறைவாக பதிவாகும் என்று மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதாரம் ஸ்திரமாகி சரியான திசையில் நகர்ந்து கொண்டிருக்கும் போது பொருளாதார குறிகாட்டிகள் சிறந்த முன்னேற்றத்தை வெளிப்படுத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கையின் வெளிநாட்டு கையிருப்பு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதியில் ஆறாயிரத்து நானூற்று அறுபத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அனைத்து பங்கு விலை குறியீடு நான்கு தசம் எண்பத்தி ஒன்பது சதவீதம் அதிகரித்து பதினையாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஐந்து தசம் அறுபது புள்ளிகளுக்கு சென்று புதிய நேர சாதனையை உருவாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் உணவு அல்லாத பிரிவில் மூன்று தசம் ஒரு சதவீதம் பணவாட்டம் பதிவாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஏழு வரை இலங்கை ரூபாவின் பெறுமதி அமெரிக்க டாலருக்கு எதிராக பத்து தசம் ஒரு சதவீதம் அதிகரித்துள்ளது. மேலும் எஸ் என் பி எஸ் எல் இருபது இண்டெக்ஸ் ஐந்து தசம் ஐம்பத்தி ஆறு சதவீதம் அதிகரித்து நான்காயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஆறு தசம் அறுபத்தி ஐந்து புள்ளிகளாக அமைந்தது. கடந்த வாரத்தின் குறியீட்டு மதிப்புகளுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனவரி முதல் அக்டோபர் மாதத்திற்கும் ஒட்டுமொத்த வரவு செலவு திட்ட பற்றாக்குறை ஆயிரத்து அறுபது தசம் ஏழு மில்லியன்களாகவும், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இதே காலப்பகுதியில் ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஏழு தசம் பூஜ்ஜியம் மில்லியனாகவும் பதிவாகியுள்ளது.